அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் அறுபத்தி மூன்று. இடுக்கண் அழியாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். அறுநூற்று இருபத்தொன்று. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தோர் வத்துதுப்பதில். துன்பம் வரும்போது சிரித்தொதுக்கிவிடு, அத்துன்பத்தை நெருங்கிப் போராடவல்லது சிரிப்பை விட வேறில்லை. அறுநூற்று இருபத்தி இரண்டு. வெள்ளத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். வெள்ளத்தைப் போன்ற பெரியளவு துன்பமும் அறிவுடையவர் மனஉறுதியுடன் ஆராய்ந்திட விலகும். அறுநூற்று இருபத்தி மூன்று. இடும்பை கிடும்பை படுப்பர் இடும்பை கிடும்பை படா தவர். இடையூறுகளுக்குத் துன்புறாத மனஉறுதி உடையவர் துன்பத்திற்கே இடையூறு செய்து தடுப்பர். அறுநூற்று இருபத்தி நான்கு. மடுத்தவா எல்லாம் பகடனான் உற்ற இடுக்கண் இடர்ப்பா களைத்து. தடையேற்படும் இடமெல்லாம் முனைந்து இழுக்கும் காளை போல மனஉறுதியுடையவனிடம் துன்பம் தடைபடும். அறுநூற்று இருபத்தைந்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். மேலும் மேலும் துன்பம் வந்தாலும் மனஉறுதி உடையவனிடம் துன்பமே துன்பப்படும். அறுநூற்று இருபத்தாறு. அற்றேமென் நல்லற் படுபவோ பெற்றேமென் ரோம்புதல் தேற்றா தவர். பொருளைப் பெற்றபோது பற்றில்லாது இழந்தவர் இழந்தபோது துன்பப்படுவாரோ? அறுநூற்று இருபத்தேழு. இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாறாக் கொள்ளாதா மேல். துன்பம் குறிவைப்பது உடலையே என்றுணர்ந்து துன்பத்தில் கலக்கம் தவிர்ப்பது உயர்வானது. அறுநூற்று இருபத்தெட்டு. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பமுறுதல் இலன். இன்பத்தை விரும்பாது துன்பத்தை இயல்பென்பவன் துன்பம் அடைவது இல்லை. அறுநூற்று இருபத்தொன்பது. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பமுறுதல் இலன். இன்ப காலத்தில் மகிழ்ச்சி அடையாதவன் துன்ப காலத்தில் துயரம் அடைவது இல்லை. அறுநூற்று முப்பது. இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகந்தன் ஒன்னார் விழையின் சிறப்பு. துன்பத்தையும் இன்பமாகக் கருதுவோருக்கு பகைவரும் மதிக்கும் சிறப்பு உண்டாகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.